வணக்கம். புதுவை மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் நடைபெற்ற பல்வேறு நிகழ்வுகளை பிரதிபலிக்கும் கமலா தொலைக்காட்சியின் செய்திகளுக்காக பிரபாவதி. விரிவான செய்திகளை காண்பதற்கு முன் தலைப்புச் செய்தியை பார்க்கலாம். மின் கட்டணம், பெட்ரோல், டீசல் விலை உயர்வை கண்டித்து காரைக்காலில் காங்கிரசார் ஆர்ப்பாட்டம். சாலை பாதுகாப்பு குறித்த விழிப்புணர்வு நடைபயணம், கல்லூரி மாணவ மாணவிகள் பங்கேற்பு. தனியார் பள்ளி மாணவர்களை சைக்கோ என்று கூறிய சபாநாயகரின் கருத்து கண்டிக்கத்தக்கது, அதிமுகவினர் விமர்சனம். இனி விரிவான செய்திகள். மக்களுக்கும் இறைவனுக்கும் விரோதமாக செயல்படும் ஆட்சியை தான் மக்கள் பார்த்து கொண்டிருப்பதாக புதுச்சேரி மாநில காங்கிரஸ் தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான வைத்திலிங்கம் தெரிவித்துள்ளார்.
புதுச்சேரி மாநிலம் காரைக்கால் மாவட்டத்திற்குட்பட்ட அம்பகரத்தூர் பத்ரகாளியம்மன் கோவிலில் சுவாமி தரிசனம் செய்துவிட்டு செய்தியாளர்களை சந்தித்த புதுச்சேரி மாநில இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சியின் தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான வைத்தியலிங்கம், காரைக்கால் மாவட்டத்தில் அம்பகரத்தூரில் அமைந்துள்ள பிரசித்தி பெற்ற பத்ரகாளியம்மன் கோவில் ஆலய திருப்பணிகள் நடைபெறுவது மிக்க மகிழ்ச்சி அளிப்பதாக தெரிவித்தார். அதே நேரத்தில் வைகாசி மாதத்தில் கடந்த எண்பது ஆண்டுகளாக நடைபெற்று வந்த கோவில் திருவிழா எந்த தடையும் இல்லாமல் நடைபெற வேண்டுமென புதுச்சேரி முதலமைச்சருக்கு தாம் வேண்டுகோள் வைப்பதாகவும் அவர் கேட்டுக்கொண்டார். பாரதிய ஜனதா கட்சியானது உண்மையாகவே பக்தியுடன் செயல்படுகிறார்களா என்றால் இல்லை என்றுதான் சொல்ல வேண்டும் என குற்றம் சாட்டினார். மேலும் பக்திக்கும் பாரதிய ஜனதா கட்சிக்கும் சம்பந்தம் இல்லாத நிலைதான் நாம் பார்க்க முடிகிறது என்றும் பாராளுமன்ற உறுப்பினர் வைத்தியலிங்கம் குற்றம் சாட்டினார்.
ஸ்ரீ அம்பகரத்தூர் மாகாளியம்மனுடைய கோயிலிலே வந்து அம்பாளுடைய தரிசனத்தை பெற்று மகிழ்ச்சியாக இருக்கின்றோம் என்று சொல்ல வேண்டும். அதே போல இன்றைய தினம் இந்த காளியம்மன் கோயிலுடைய திருப்பணிகள் நடந்து கொண்டிருக்கின்றன என்று சொல்ல கூறுகின்றார்கள். அதை கேட் கேட்கின்ற நேரத்திலே மகிழ்ச்சியாக இருக்கின்றது என்று தான் சொல்ல வேண்டும். அந்த மகிழ்ச்சியோடு அந்த பணிகள் சிறப்பாக நடைபெற வேண்டும் என்பதுதான் எங்களுடைய எண்ணமாக இருக்கின்றது. அதே நேரத்திலே.
புதுச்சேரி மாநிலத்தில் உயர்த்தப்பட்டுள்ள மின் கட்டணம், டீசல் மற்றும் பெட்ரோல் விலை உயர்வை கண்டித்து காரைக்கால் காங்கிரஸ் கட்சி சார்பில் முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி தலைமையில் இருநூறுக்கும் மேற்பட்டோர் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
புதுச்சேரி மாநிலம் காரைக்கால் மாவட்டத்தில் மாவட்ட காங்கிரஸ் கட்சி சார்பில் முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி மற்றும் மாநில தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான வைத்தியலிங்கம் தலைமையில் புதிய பேருந்து நிலையம் அருகே மத்திய மற்றும் மாநில அரசுகளை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் புதுச்சேரி மாநிலத்தில் மின்கட்டண உயர்வு, டீசல் மற்றும் பெட்ரோல் விலை உயர்வை கண்டித்தும் புதுச்சேரி மாநிலத்தில் உள்ள அனைத்து துறைகளிலும் நடைபெறும் ஊழலை உடனடியாக விசாரணை செய்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி இருநூறுக்கும் மேற்பட்ட காங்கிரஸ் கட்சியினர் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். மேலும் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி மத்திய மற்றும் மாநில அரசுகளை கண்டித்து காங்கிரஸ் கட்சியினர் கண்டன கோஷங்களை எழுப்பி கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
எப்படி நம்ம தலையில உட்கார்ந்து மிளகா அரைப்பாங்கன்னு சொன்னா, இதே மிளகாயே இந்த ஏப்ராஸ் மில்ல அரைக்காங்க. பாண்டி
அரசு, மோடி அரசு, ரங்கசாமி அரசு, அரசு, மோடி அரசு, ரங்கசாமி அரசு, குறைத்திடு, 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 குறை. மோடி அரசு, ரங்கசாமி அரசு, கட்டுப்படுத்து, கட்டுப்படுத்து, விலை வாசியை கட்டுப்படுத்து. மோடி அரசு, மோடி அரசு, பழி வாங்காதே, பழி வாங்காதே, பழி வாங்காதே, ஏழை மக்களை பழி வாங்காதே, ஏழை வயிற்றில் அடிக்காதே. என்னாச்சு, என்னாச்சு? மது ஆலை அனுமதிக்காதே, அடிக்காதே, அடிக்காதே. ஏழை.
தான் ஒரு சட்டப்பேரவை தலைவர் என்பதை சிந்தித்து பார்க்காமல் தனியார் பள்ளியில் படிக்கும் மாணவ மாணவியரை சைக்கோ என கூறிய சட்டப்பேரவை தலைவர் கருத்தை வன்மையாக கண்டிப்பதாக புதுச்சேரி அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் தெரிவித்துள்ளார்.
புதுச்சேரி அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது புதுச்சேரி பல்கலைக்கழகத்தில் நடைபெற்ற சர்வதேச உளவியல் மாநாட்டில் பங்கேற்ற சபாநாயகர் தான் ஒரு சட்டப்பேரவை தலைவர் என்பதை சிந்தித்து பார்க்காமல் தனியார் பள்ளியில் படிக்கும் மாணவ மாணவிகளை சைக்கோ என கருத்து கூறியுள்ளார். அவரின் இந்த பேச்சை அதிமுக வன்மையாக கண்டிக்கிறது என்றார். ஏதோ ஒரு மாணவர் தவறு செய்துவிட்டார் என்பதற்காக அனைத்து மாணவர்களையும் இதுபோல பேசுவது தவறு என்றும் அவர் தனது கருத்தை திரும்ப பெற வேண்டும் என்றும் வலியுறுத்திய அன்பழகன் அனைத்து தனியார் பள்ளி மாணவர்களின் பெற்றோர்களிடம் சபாநாயகர் பொது மன்னிப்பு கேட்க வேண்டும் என கோரிக்கை வைத்தார். மேலும் பெரும்பாலான தனியார் பள்ளிகள் கிறிஸ்துவர்களால் நடத்தப்படும் நிலையில் சபாநாயகர் இப்படி பேசினாரா என்ற சந்தேகம் எழுந்துள்ளது என்றும் எந்த தனியார் பள்ளிகளும் அரசின் விதிமுறைகளை பின்பற்றுவதில்லை என்றும் அரசின் விதிமுறைகளை மதிக்காத பள்ளிகள் மீது சட்ட ரீதியான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கூறிய அவர் பள்ளி பிள்ளைகளை சைக்கோ என கூறிய சபாநாயகரின் செயல்பாடு மனநலம் பாதிக்கப்பட்டவர் போல் உள்ளது என்றும் கடுமையாக சாடினார்.
அறிவிக்கப்படாமல் இருப்பது என்பது ஒரு ஜனநாயகத்திற்கு விரோதமான செயலாகும். இது வந்து அரசு நிர்வாகத்தில் வெளிப்படையான முறைகேடற்ற, ஒளிவு மறைவு இல்லாத ஒரு நிர்வாகத்தை வழங்க முடியாத அரசாக இந்த அரசின் செயல்பாடு இருக்கிறது.
முப்பத்தி ஆறாவது தேசிய சாலை பாதுகாப்பு மாதத்தை முன்னிட்டு புதுச்சேரி போக்குவரத்து துறை மற்றும் நாட்டு நலப்பணி திட்டம் சார்பில் சாலை பாதுகாப்பை வலியுறுத்தி கல்லூரி மாணவர்களின் விழிப்புணர்வு நடைப்பயணம் நடைபெற்றது.
புதுவை கடற்கரை சாலையில் நடைபெற்ற இந்த சாலை பாதுகாப்பு விழிப்புணர்வு நடைப்பயணத்தை அரசு செயலர் டாக்டர் முத்தம்மா மற்றும் போக்குவரத்து துறை ஆணையர் டாக்டர் சிவக்குமார் ஆகியோர் கொடியசைத்து துவக்கி வைத்தனர். இந்த நிகழ்ச்சியில் போக்குவரத்து துணை ஆணையர் குமரன், செயற்பொறியாளர் சீதாராம் ராஜ், நாட்டு நலப்பணித்திட்ட ஒருங்கிணைப்பாளர் சதீஷ்குமார் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். இதில் பல்வேறு கல்லூரிகளைச் சேர்ந்த முன்னூற்று ஐம்பதிற்கும் மேற்பட்ட நாட்டு நலப்பணித்திட்ட மாணவ மாணவிகள் கலந்து கொண்டு பொதுமக்களுக்கு சாலை பாதுகாப்பு பற்றி விழிப்புணர்வை ஏற்படுத்தினர். இந்த நடைப்பயணமானது காந்தி சிலை அருகே தொடங்கி எஸ் வி பட்டேல் சாலை வழியாக மிஷின் வீதி, சம்பா கோவில் மற்றும் அரசு மருத்துவமனை வழியாக மீண்டும் காந்தி சிலையை வந்தடைந்தது.
சம பங்கிற்காக இளையோரை மறுவடிவமைத்தல் எனும் நிகழ்ச்சி ரெட்டியார்பாளையத்தில் உள்ள ஹார்ட்புல் தியானம் மற்றும் யோகா மையத்தில் நடைபெற்றது.
இளையோர் மற்றும் குழந்தைகள் தலைமைத்துவ மையமும் பாண்டிச்சேரி ஹெரிடேஜ் லேடிஸ் சர்க்கிள் நூற்று எண்பத்தி ஏழு அமைப்பும் இணைந்து இளையோர் தலைமைத்துவ அறுவடை திருநாள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து என்ற இரண்டு நாள் கருத்துருவாக்க பயிற்சி பட்டறையை சம பங்கிற்காக இளையோரை மறு வடிவமைத்தல் எனும் நிகழ்ச்சி ரெட்டியார்பாளையத்தில் உள்ள ஹார்ட்ஃபுல்னஸ் தியானம் மற்றும் யோகா மையத்தில் நடைபெற்றது. புதுவையை சேர்ந்த பதினெட்டு முதல் முப்பது வயதிற்குட்பட்ட இளையோர்களிடமிருந்து விண்ணப்பங்கள் பெறப்பட்டு அதிலிருந்து ஐம்பது பங்கேற்பாளர்கள் முழுதும் அவர்களின் பதில்களின் அடிப்படையில் தேர்ந்தெடுக்கப்பட்டு அழைக்கப்பட்டுள்ளனர். வரவேற்புரையை தன்னார்வலர் இளையோர் மற்றும் குழந்தைகள் தலைமைத்துவ மையம் திவாகர் வழங்கினார். குழந்தைகளுக்கான இணைய பாதுகாப்பு ஒருங்கிணைப்பாளர் வைஷாலி விரிவாக உரையாற்றினார். அவரைத் தொடர்ந்து ஒருங்கிணைப்பாளர் செலின் ராய் நிகழ்வின் நோக்கம் குறித்து உரையாற்றினார். நிகழ்வின் முக்கிய பங்காக என் கனவு என் அக்கா என் அண்ணா திட்டத்தின் செயலி வெளியிடப்பட்டது. இந்த திட்டமானது பனிரெண்டு முதல் பதினேழு வயது வரையிலான குழந்தைகள் தங்களின் இலக்குகளை அடைவதற்கும் நேர்மறையான முன் மாதிரிகளுடன் உரையாடுவதற்கும் இலக்கிற்கு பொருந்தக்கூடிய நிபுணர்களுடன் நேரடியாக இணைவதன் மூலம் தங்கள் இலக்குகளை அடைய வழிகாட்டுதலை பெறுவதையே நோக்கமாக கொண்டுள்ளது. இதற்கான செயலியை இந்த நிகழ்ச்சியின் சிறப்பு விருந்தினர்களான மாவட்ட ஆட்சியர் குலோத்துங்கன், மாவட்ட குழந்தைகள் பாதுகாப்பு அலுவலர் ஜெயப்பிரியா, பெண்கள் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டுத்துறை தலைவர் முனைவர் ஷீதல், சகோதரன் சமூகம் சார்ந்த சுகாதாரம் மேம்பாடு சமூகம் மற்றும் அக்னி சிறகுகள் டிரான்ஸ்பல் பெடரேஷன் ஆகியோர் வெளியிட்டனர். நிகழ்ச்சியின் இறுதியாக இளையோர் தலைமைத்துவ அறுவடை திருநாள் ஒருங்கிணைப்பாளர் லோகிதா காமாட்சி நன்றி உரையாற்றினார்.
அச்சீவ் பண்றதுக்கு, அவங்கள சப்போர்ட் பண்றதுக்கு, என்கரேஜ் பண்றதுக்கு ஒரு குழந்தை சூஸ் பண்ண அந்த குழந்தை அந்த குழந்தை ஸ்டிக் ஆனா இருக்கிற ஒரு ஆம்பிஷனை எந்த மென்டார் மேட்ச் பண்றாங்களோ அந்த மென்டார் கூட ஆம்பிஷனை நம்மளால அச்சீவ் பண்ண முடிஞ்சிருக்கும். எங்கனால மூணு கீ பிளேயர்ஸ் இருக்காங்க. மென்டார்ல இன்ட்ரெஸ்டடா இருக்க ஒரு கொடுக்க.
Uh, T Y C L members as well as the Pondicherry Heritage Ladies Club Circle members for organizing this kind of workshop for the benefit of the youth in the Pondicherry. I'm also very surprised to know that this kind of college students will turn up for this, this programs, okay, and even Saturdays and days. Okay, so that shows the enthusiasm and the determination to develop yourself. Okay, so keep up this determination and enthusiasm, okay, uh, because the first
வில்லியனூரில் சிவகணபதி நகரில் அமைந்துள்ள ஜவஹர் வித்யா நிகேதன் மேல்நிலைப் பள்ளியில் பெற்றோர் ஆசிரியர் கலந்தாய்வு கூட்டம் நடைபெற்றது.
வில்லியனூர் சிவகணபதி நகரில் அமைந்துள்ள ஜவஹர் வித்யா நிகேதன் மேல்நிலைப் பள்ளியில் பெற்றோர் ஆசிரியர் கலந்தாய்வு கூட்டம் நடைபெற்றது. மாணவர்களின் வளர்ச்சி குறித்து பல்வேறு முடிவுகள் எடுக்கப்பட்டன. கல்வியில் பின்தங்கிய மாணவர்களின் முன்னேற்றத்திற்காக பள்ளியின் செயல்பாடுகள் பற்றியும் எதிர்கால நடவடிக்கைகள் பற்றியும் எடுத்துரைக்கப்பட்டன. அரையாண்டு தேர்விற்கான முன்னேற்ற அறிக்கை வழங்கப்பட்டன. இதனையடுத்து நமது மாணவர்களின் சுகாதார மேன்மைக்காகவும் பெற்றோர்களின் மேன்மைக்காகவும் புற்றுநோய் மற்றும் புற்றுநோய் தடுப்பூசி முகாம் நடைபெற்றது. இந்த விழிப்புணர்வு முகாமினை அகில பாரத பெண்கள் மருத்துவம் சங்கங்களின் கூட்டமைப்பும் அரியூர் ஸ்ரீ வெங்கடேஸ்வரா மருத்துவக் கல்லூரியும் இணைந்து நடத்தினர். இம்முகாமில் சிறப்பு விருந்தினராக ஸ்ரீ வெங்கடேஸ்வரா மருத்துவக் கல்லூரியின் ஹெச் I V மற்றும் எய்ட்ஸ் மருத்துவ மேற்படிப்பின் தலைமை ஆராய்ச்சியாளர் டாக்டர் பாப்பாத்த சாரதி கலந்து கொண்டு புற்றுநோய்களின் வகைகள், புற்றுநோய்களுக்கான காரணங்கள், புற்றுநோய் வைரஸ், அதை தடுப்பதற்கான தடுப்பூசி போன்றவற்றை பற்றி விளக்க உரையாற்றினார். பெற்றோர்களின் சந்தேகங்களுக்கும் விளக்கம் தரப்பட்டது. பள்ளியின் நிர்வாகி ராமசிவராஜன் முகாமினை நடத்தி தந்த நிறுவனங்களுக்கும் சிறப்புரையாளர்களுக்கும் பெற்றோர்களுக்கும் நன்றி தெரிவித்தார்.
எல்லா கண்ட்ரீஸ்ல at present one fifty three நூற்றி ஐம்பத்தி மூணு கண்ட்ரி சில்ட்ரனோட எதிர் என்னன்னா கேன்சர் வந்து it is becoming more and more common. அதுக்கு வந்து எங்க society, that is gynecologist, just to show the parts of the கர்ப்பப்பை என்ன, சர்விக்ஸ் என்ன, கர்ப்பப்பை வாய் என்னன்னு சொல்றதுக்கான டயக்ராம். போல வந்து இந்த கர்ப்பப்பை வாய் நார்மலாக இருக்காது. அது ரொம்ப லேட் ஸ்டேஜில் தான் ஒரு டெஸ்ட். இந்தியாவில் வந்து பண்ணிட்டே இருப்பாங்க. ஆனால் சில பேர் ஹெல்த் செக்அப் பண்ணலன்னா டயக்னோஸ் பண்ண மாட்டாங்க. This is just the tip of the iceberg அப்படி சொல்கிறோம். பேஸில் நிறைய இருக்கும்.
டி என் பாளையம் கிராமத்தில் அருள்மிகு ஸ்ரீ முத்து மாரியம்மன் ஆலயம் கட்டுவதற்கான பூமி பூஜையை சட்டப்பேரவைத் தலைவர் செல்வம் அவர்கள் துவக்கி வைத்தார்.
புதுச்சேரி மாநிலம் மணவெளி சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட டி என் பாளையம் கிராமத்தில் எழுந்தருளியுள்ள அருள்மிகு ஸ்ரீ முத்துமாரியம்மன் ஆலயம் தொன்னூறு ஆண்டுகளாக அப்பகுதியில் குடிகொண்டிருந்த ஸ்ரீ முத்துமாரியம்மன் ஆலயத்தில் உள்ள சுவாமியை அப்பகுதி மக்கள் வழிபட்டு வந்தனர். தற்பொழுது ஆலயத்தை புதிதாக கட்டுவதற்காக கிராமத்தின் சார்பில் முடிவெடுக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து மணவெளி சட்டமன்ற உறுப்பினரும் சட்டப்பேரவையின் தலைவருமான செல்வம் தலைமையில் தமிழர்களின் பாரம்பரியமான ஆகம விதிப்படி பூமி பூஜை நடைபெற்றது. இந்த ஆலயமானது ஒரு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் மணி மண்டபம் மற்றும் ராஜகோபுரங்களுடன் ஆலயத்தை சிறப்பான முறையில் அமைக்கப்பட வேண்டும் என்று பொதுமக்கள் சார்பில் முடிவெடுக்கப்பட்டது. இதற்கான பூமி பூஜை ஊர் பொதுமக்கள் மத்தியில் நடைபெற்றது. மேலும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்குள் ஸ்ரீ முத்துமாரியம்மன் ஆலயத்தை கட்டி முடிக்க வேண்டும் என்ற கோட்பாட்டில் இந்த பூமி பூஜை நடைபெற்றது. ஆன்மீக நண்பர்களும் ஊர் பொதுமக்களும் ஆலயம் கட்டுவதற்கான நிதி உதவி மற்றும் பொருளுதவி கொடுத்து ஆலயத்தை சிறப்பான முறையில் கட்டி முடித்து கும்பாபிஷேகம் செய்து முடிக்க வேண்டும் என்ற ஏற்பாட்டில் கோவில் அறங்காவலர் குழு மற்றும் ஊர் பொதுமக்கள், இளைஞர்கள் முடிவெடுத்துள்ளனர். இதற்கு சட்டப்பேரவை தலைவர் அனைத்து உதவிகளும் முத்துமாரியம்மன் ஆலயத்திற்கு செய்வதற்கான ஏற்பாடுகளை செய்து தருவதாக அப்பகுதி மக்களிடையே கூறினார். அதனைத் தொடர்ந்து சன்னதியில் பொதுமக்களுக்கு அன்னதானமும் வழங்கப்பட்டது. இதில் ஊர் பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டனர்.
தானியம் தனம் வசும் பகபுத்திரலாபம் சரசம் வத்சரம் தீர்க்கமாயுஷ்யமாரோக்கியமா கங்கை யமுனே தேவ கோதாவரி சரஸ்வதி நர்மதா பதயே ஹர ஹர மகாதேவா.
போயக்கா.
யமாமிருதாத் வத்சரம் தீர்க்கமாயுः.
ஒரு சிறிய விளம்பர இடைவெளிக்கு பிறகு செய்திகள் தொடரும்.
புதுச்சேரி அரசு கலை பண்பாட்டுத்துறை நடத்தும் மாபெரும் குழந்தைகள் புத்தகம் மற்றும் விளையாட்டுப் பொருட்கள் கண்காட்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இந்த கிட்ஸ் புக்ஸ் அண்ட் டாய்ஸ் ஃபேர்ல குழந்தைகளுக்கு தேவையான விதவிதமான புத்தகங்கள் மற்றும் விளையாட்டுப் பொருட்கள் கண்காட்சி மற்றும் விற்பனை நடைபெறுகிறது. மேலும் தினந்தோறும் மாலை ஏழு மணி முதல் ஒன்பது முப்பது மணி வரை கலை நிகழ்ச்சிகள் நடைபெறும். உங்கள் செல்ல குழந்தைகளுடன் உண்டு மகிழ பல்வேறு உணவு வகைகளுடன் ஃபுட் கோர்ட் வளாகத்திலேயே அமைந்துள்ளது. நாள் இருபத்தி இரண்டு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இருபத்தி எட்டு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை மட்டுமே. நேரம் காலை பத்து மணி முதல் இரவு ஒன்பது மணி வரை. இடம் காமராஜர் மணிமண்டப வளாகம், கருவடிக்குப்பம், புதுச்சேரி. இருபத்தி இரண்டாம் தேதி காலை பத்து மணி அளவில் மாண்புமிகு முதல்வர் திரு என் ரங்கசாமி அவர்கள் சிறப்புரையாற்றுகிறார். இந்நிகழ்ச்சியில் மாண்புமிகு அமைச்சர் பெருமக்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள் மற்றும் அரசு அதிகாரிகள் கலந்து கொண்டு சிறப்பிக்க உள்ளனர். பொதுமக்கள் அனைவரையும் வருக வருக என அன்போடு அழைக்கும் கலை பண்பாட்டுத்துறை புதுச்சேரி. அனைவரும் வாரீர், அனுமதி இலவசம்.
செய்திகள் தொடர்கின்றன. புதுச்சேரி மாநில மக்கள் முன்னேற்ற கழகம் சார்பில் தேசிய வாக்காளர் தினம் கொண்டாடப்பட்டது. புதுச்சேரி மாநில மக்கள் முன்னேற்ற கழகம் சார்பில் தேசிய வாக்காளர் தினம் புதுவை தமிழ்ச்சங்கத்தில் கொண்டாடப்பட்டது. நிகழ்ச்சிக்கு கழகத்தின் கிழக்கு மாவட்ட தலைவர் சந்திரன் தலைமை தாங்கினார். கழகத்தின் பொதுச் செயலாளர் பேராசிரியர் ராஜன் தேர்தல் பற்றி வினாடி வினா நடத்தினார். அதனைத் தொடர்ந்து தேசிய வாக்காளர் தினம் கொண்டாடப்பட்டது. கழகத்தின் சேர்மன் வெங்கட்ரமணன் முன்னிலை வகிக்க அனைவரையும் மாநில செயலாளர் முனைவர் மோகன சுந்தரம் வரவேற்றார். பேராசிரியர் ராஜன் கருத்துரையை தொடர்ந்து துணைத் தலைவர் நித்யானந்தம், மகளிர் அணி தலைவி விமலா பெரியாண்டி, மாநில செயலாளர்கள் ரவிக்குமார், பரந்தாமன் மற்றும் இளங்கோவன் ஆகியோர் வாழ்த்துரை வழங்கினர். கழகத்தின் தலைவர் பேராசிரியர் ராமதாஸ் சிறப்புரை ஆற்றினார். வாக்காளர் தின உறுதிமொழியை அவர் வாசிக்க அனைவரும் உறுதி ஏற்றுக்கொண்டனர். விழாவின் இறுதியில் தொகுதி பொறுப்பாளர்கள் உப்பளம் செல்வம், காலாப்பட்டு குமார் ஆகியோர் நன்றி கூறினர். நிகழ்ச்சிக்கு மாநில நிர்வாகிகள், அணி தலைவர்கள், உறுப்பினர்கள் மற்றும் பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டனர். புதுச்சேரி அரசு ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் மேம்பாட்டு வரைநிலக் கழகம் சார்பாக உழவர்கரை பகுதியில் எண்பத்தி நான்கு புள்ளி அறுபத்தி ஒன்பது லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் உட்புற சாலைகளை மேம்படுத்தும் பணிகளை ஆதிதிராவிடர் நலத்துறை அமைச்சர் சாய்ஜே சரவணகுமார் மற்றும் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் சிவசங்கர் ஆகியோர் பூமி பூஜை செய்து துவக்கி வைத்தனர். புதுச்சேரி அரசு ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் மேம்பாட்டு வரைநிலை கழகம் சார்பாக உழவர்கரை தொகுதிக்குட்பட்ட ஆதிதிராவிடர் மக்கள் வசிக்கும் உழவர்கரை பகுதியில் ரூபாய் எண்பத்தி நான்கு புள்ளி அறுபத்தி ஒன்பது லட்சம் செலவில் உட்புற சிமெண்ட் சாலைகள் மேம்படுத்தும் பணிக்கான பூமி பூஜை நிகழ்ச்சி நடைபெற்றது.
இதில் சிறப்பு விருந்தினராக ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை அமைச்சர் சாய்ஜே சரவணகுமார் மற்றும் உழவர்கரை தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் சிவசங்கர் ஆகியோர் கலந்து கொண்டு சாலை அமைக்கும் பணிக்கான பூமி பூஜை செய்து துவக்கி வைத்தனர். உடன் ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை இயக்குனர் இளங்கோவன், ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் மேம்பாட்டு வரைநிலை கழகத்தின் மேலாண் இயக்குனர் சிவக்குமார், செயற்பொறியாளர் பக்தவச்சலம், இளைநிலை பொறியாளர் ஒப்பந்ததாரர் சங்கர் மற்றும் ஊர் முக்கிய பிரமுகர்கள் பலர் கலந்து கொண்டனர்.
கௌசிக திருவரைபோல திருவருள் புரியும் எங்கள் மனக்குல விநாயகனே.
தண்ணி
கண்டிக்கணா?
இல்லை, கீழே தண்ணி.
ஆ, இந்த நீ எப்படி இல்லை? ம்
அம்மா, நீங்களும் வாங்கம்மா, கூட நில்லுங்க, எல்லாம் நில்லுங்க.
அம்மா கை எம்எல்ஏ.
புடிங்க. ஆ, எடுப்பா.
சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள் முன்னிலையிலும் இன்று காலை பூமி பூஜை நடைபெறுகிறது.
இந்த பணி எத்தனை நாளத்துல முடிக்கணும்?
மூணு மாசம் முடிச்சு.
ஆ, கலந்துக்காரு யாரு?
நீங்க பொதுமக்கள் தான் பார்த்துக்கணும். கிளீனாக இங்கே சொல்லிடுறேன். பொதுமக்கள் அவங்க என்ன நாம்ஸ் கொடுத்துருக்காங்களோ அதுல கான்ட்ராக்ட் போடுங்க. அந்த நாம்ஸை கேட்டு.
புதுச்சேரியில் பிரெஞ்சு கலாச்சாரத்தின்படி இஸ்லாமியர்கள் மோதிரம் மாற்றி அரசு அதிகாரிகள் முன்பு திருமணம் செய்து கொண்டது அனைவரையும் கவர்ந்தது. புதுச்சேரி அரசானது பிரெஞ்சு அரசாங்கத்தில் இருந்து விடுதலை அடைந்த பொழுது பிரெஞ்சு கலாச்சாரத்தின்படியும் பிரெஞ்சினுடைய சட்டத்திட்டத்தின்படியும் செயல்படலாம் என ஒரு ஒப்பந்தம் செய்து கொண்டது. பிரெஞ்சு ஒப்பந்தத்தின்படி புதுச்சேரியில் பிரெஞ்சு உரிமை பெற்றவர்கள் தங்களது திருமணத்தை பிரெஞ்சு குடியுரிமை சட்டத்தின்படி பதிவு செய்து வருகின்றனர். அதன்படி புதுச்சேரி வ உ சி வீதியை சேர்ந்த மோஃபின், கோட்டக்குப்பத்தை சேர்ந்த ஃபேசியா ஆகிய இஸ்லாமிய மதத்தை சேர்ந்த இரண்டு குடும்பத்தினர் அரசு கட்டிடத்தில் பிரெஞ்சு அரசின் ஒப்பந்தத்தின்படியும் புதுச்சேரி நகராட்சி துணை பதிவாளர் முன்பு மோதிரம் மாற்றி திருமணம் செய்து கொண்டனர். இதில் அவர்களது உறவினர்கள் பலரும் கலந்து கொண்டு மணமக்களை வாழ்த்தினர்.
கல்யாணம் எங்க நடக்குது?
நடைமுறை சட்டம் ஆறாவது பகுதி தம்பதிகளுக்குள்ள கடமை.
Sir sir.
புதுச்சேரி முத்தியால்பேட்டை ஸ்ரீ நவநரசிம்ம சுவாமி கோவிலில் கட்டுமான பணியின் அடிக்கோல் நிகழ்வில் துணைநிலை ஆளுநர் கலந்து கொண்டு பூஜை செய்து பணியினை துவக்கி வைத்தார். புதுச்சேரி முத்தியால்பேட்டை ராமகிருஷ்ணா நகரில் உள்ள ஸ்ரீ லட்சுமி அயக்ரவர் ஆலய அருகில் ஸ்ரீ நவ நரசிம்ம சுவாமி கோவிலில் பூமி பூஜை நடைபெற்றது. இதில் துணைநிலை ஆளுநர் கைலாசநாதன் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டார். அவருக்கு கோவில் நிர்வாகம் சார்பில் கும்ப மரியாதை அளிக்கப்பட்டது. தொடர்ந்து லட்சுமி அயக்ரவரை தரிசனம் செய்த அவர் கோவில் கட்டுமான பணியை துவக்கி வைத்தார். நிகழ்ச்சியில் பொதுப்பணித்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன், சட்டமன்ற உறுப்பினர் பிரகாஷ்குமார் மற்றும் கோவில் அறங்காவலர் குழுவினர் பங்கேற்றனர். புதுச்சேரி நெட்டப்பாக்கம் கொம்யூன் பண்டசோழநல்லூர் ஏரி பாசன வாய்க்கால் மறுசீரமைப்பு பணி துவங்கப்பட்டது. நெட்டப்பாக்கம் தொகுதி புதுச்சேரி மாநிலம் நெட்டப்பாக்கம் கொம்யூன் பண்டசோழநல்லூர் ஏரி பாசன வாய்க்கால் மறுசீரமைப்பு பணிக்கு ரூபாய் நாற்பத்தி நான்கு லட்சத்து முப்பதாயிரம் ஒதுக்கப்பட்டுள்ளது. இப்பணிக்கான பூமி பூஜை பொதுப்பணித்துறை சார்பில் நடைபெற்றது. நெட்டப்பாக்கம் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் புதுச்சேரி சட்டப்பேரவை துணைத் தலைவருமான ராஜவேலு கலந்து கொண்டு பணிகளை துவக்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் பொதுப்பணித்துறை நீர்ப்பாசன கோட்ட செயற்பொறியாளர் ராதாகிருஷ்ணன், உதவி பொறியாளர் செல்வராசு, இளைநிலை பொறியாளர் முருகன் மற்றும் ஊர் பிரமுகர்கள், பொதுமக்கள் அனைவரும் கலந்து கொண்டனர்.
ஆமாம், எல்லாம் கிட்ட எல்லாம் கிட்ட எல்லாம் கும்பலாக கிட்ட வந்து
கிட்ட வா. என் செல்லுல மாமா.
சார் அப்படியே இங்கே பாருங்க. ஓகே ஓகே
ஆ ஓகேண்ணா.
இல்லை கா தெரியும். இங்கே பாருண்ணா.
காரைக்காலில் இருசக்கர வாகன ஓட்டிகள் தலைக்கவசம் அணிய வலியுறுத்தி நூற்றுக்கும் மேற்பட்ட காவல்துறையினர் தலைக்கவசம் அணிந்து இருசக்கர வாகன பேரணியில் ஈடுபட்டனர்.
புதுச்சேரி மாநில காரைக்கால் மாவட்டத்தில் தலைக்கவசம் அணிவது கட்டாயமாக்கப்பட்டுள்ள நிலையில் காரைக்கால் மாவட்ட போக்குவரத்து காவல்துறையினர் சார்பில் பொதுமக்களுக்கு தலைக்கவசம் அணிவது குறித்து பல்வேறு விழிப்புணர்வுகளை ஏற்படுத்தி வருகின்றனர். இதனைத் தொடர்ந்து தேசிய சாலை பாதுகாப்பு வாரத்தை முன்னிட்டும் விபத்தில்லா சாலை மற்றும் உயிரிழப்பு இல்லா சாலை என்ற நோக்கத்தோடு வாகன ஓட்டிகள் தலைக்கவசம் அணிவது குறித்து காவல்துறை சார்பில் நூற்றிற்கும் மேற்பட்ட காவல்துறையினர் தலைக்கவசம் அணிந்து கொண்டு இருசக்கர வாகன விழிப்புணர்வு பேரணியில் ஈடுபட்டனர். இந்த விழிப்புணர்வு பேரணியை காரைக்கால் மாவட்ட முதுநிலை காவல் கண்காணிப்பாளர் லட்சுமி சௌஜன்யா கொடியசைத்து துவக்கி வைத்தார். பின்னர் காவலர்களுடன் முதுநிலை காவல் கண்காணிப்பாளர் லட்சுமி சௌஜன்யா தலைக்கவசம் அணிந்து இருசக்கர வாகன பேரணியில் கலந்து கொண்டார். இந்த விழிப்புணர்வு பேரணி காரைக்கால் மாவட்டத்தில் உள்ள பல்வேறு பகுதிகளில் சென்று தலைக்கவசம் அணிவது குறித்து விழிப்புணர்வை ஏற்படுத்தினர்.
காட்டு காட்டு காட்டு.
விபத்துகளில் தலையில் அடிபடும் காயத்தால் பொதுமக்களுக்கு புதுச்சேரி காவல்துறை காரைக்கால் போக்குவரத்து காவல்துறையின் அன்பான அறிவிப்பு. பதினேழு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உயிரிழப்புகள் ஏற்படுகின்றன. நமது குடும்பத்தின் எதிர்காலம் கருதி தலைக்கவசம் அணியுங்கள். சாலை பாதுகாப்பை உறுதி செய்யுங்கள். சாலை பாதுகாப்பு நமது தலைமுறையின் பாதுகாப்பு. போக்குவரத்து விதிகளை மதிப்போம், விபத்தினை தவிர்ப்போம்.
Ma'am one minute one minute.
பொதுமக்கள் உங்கள் நலனுக்கு
Slow ma'am, slow slow slow.
சாலை விபத்துகளில் தலையில் அடிபடும் காயத்தால் மட்டுமே பெரும்பாலான உயிரிழப்புகள் ஏற்படுகின்றன.
நல்லா வேகமாக வந்துட்டீங்க டக்குனு.
மீண்டும் தலைப்புச் செய்திகள். மின் கட்டணம், பெட்ரோல், டீசல் விலை உயர்வை கண்டித்து காரைக்காலில் காங்கிரசார் ஆர்ப்பாட்டம். சாலை பாதுகாப்பு குறித்த விழிப்புணர்வு நடைபயணம், கல்லூரி மாணவ மாணவிகள் பங்கேற்பு. தனியார் பள்ளி மாணவர்களை சைக்கோ என்று கூறிய சபாநாயகரின் கருத்து கண்டிக்கத்தக்கது, அதிமுகவினர் விமர்சனம். இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள கமலா தொலைக்காட்சி சமூக வலைத்தளத்தை பின்பற்றவும். நன்றி, வணக்கம்.